ஒரு படத்தை வந்து இன்றைக்கி தேதிக்கு அதை டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி பண்ணணும்னு நினச்சாங்கன்னா டெஃபினட்டாக முடியும், பாசிபிள் தான்.
Hey guys, welcome back to the channel. Last 2 டேஸா கூலி படத்தால ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கூலி படம் அட்ட ஃபிளாப், ஒண்ணுமே இல்லை, படம் ஒண்ணுத்துக்கும் உதவாது அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கேங் வந்து ஒரு சைடில் சொல்லிட்டு இருக்கும்போது,
ஆனால் தலைவருக்கு ஒரு யோகம் இருக்குது. அவர் எந்த படம் நடிச்சு வெளியே வந்தாலும் அந்த படத்தை காட்டு மக்கள் தான் சொல்லுவாங்க. ஆனால் அவரோட அடுத்த படம் வரும்போது இதுக்கு அது எவ்வளோ தேவலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கூட பாருங்க, ஜெயிலர் நல்ல படம் ஆயிடுச்சு.
எல்லாம் வெளில வந்தவன் பூரா அப்படியே தான் வந்தான். ஏய் ஏய் விடுங்க ஏய் அப்படின்னு தான் வந்தாங்க எல்லாரும். பவர் ஹவுஸ் அடிச்சா தான் பவராக போய்.
இன்னொரு சைடில் அப்படிலாம் இல்லை, கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர், இந்த படம் வந்து இப்போதைக்கு இண்டஸ்ட்ரி ஹிட்டே இந்த படம் தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
முதல் நாள்லேருந்து இவ்வளோ பெரிய வன்மத்தோட இவ்வளோ நெகட்டிவிட்டி இவ்வளோ போனாலும் நீங்கள் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 380 crores to 400 crores 4 டேஸில் அந்த படம் பண்ணுது. இந்த கலெக்ஷனை எந்த படமும் பண்ணல தமிழ் சினிமாவில் இதுவரையும் 4 டேஸில் இந்த அளவு கலெக்ஷன்.
அதாவது ரெண்டு சைட்லயுமே பேசிட்டு இருக்காங்க. ஒரு சைடுல இந்த படம் ரொம்பவே நல்லா இருக்குன்றாங்க, ஒரு சைடுல ரொம்பவே மட்டமா இருக்குன்றாங்க. சோ எது உண்மை அப்படின்றது வீடியோல பார்க்க போறோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் போயிட்டு இருக்கு. அதாவது ரெண்டு ஆக்டரோட ஃபேன்ஸுக்கு நடுவுல பயங்கரமான ஃபைட் போயிட்டு இருக்கு. சோ அதை பத்தி டீடைல்டு வீடியோவா தான் இந்த வீடியோ இருக்க போகுது. சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலா கூலி படத்தை FDFS போய் பார்த்துட்டு வந்து நான் ரிவ்யூ போட்டிருந்தேன். அந்த ரிவ்யூ வீடியோல என்ன சொல்லியிருப்பேன்னா, இந்த படம் வந்து நல்லா இருக்கு, பட் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா படம் கொஞ்சம் லேக் ஆகுது, இவ்வளவு பொறுமையா போவேணாமோ அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். அப்பயும் நான் என்ன சொல்லியிருப்பேன், என்னோட பர்சனல் ஒப்பீனியன், எனக்கு அந்த அளவுக்கு பெருசா ஸ்லோவா போற மாதிரி தெரியல. படம் ஓரளவுக்கு எமோஷனல் கனெக்ட் எல்லாம் இருக்கு. அதாவது எந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா எமோஷனல் கனெக்ட் சுத்தமா இல்லாம படம் இல்ல, எமோஷனல் கனெக்டோட தான் படம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். இனிஷியலா இந்த நெகட்டிவிட்டில ஸ்ப்ரெட் பண்ணும்போது நான் என்ன நினைச்சேன்னா, ஓகே இந்த படம் வந்து லேக் ஆகுதுல, இதை வச்சு தான் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுது இது மட்டும் காரணம் இல்ல, ரஜினியோட பிளாஷ்பேக் சீன்ஸ் எல்லாம் எடுத்தாங்கல்ல, சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா டிஏஜிங் பண்ணியிருந்தாங்க. அந்த டிஏஜிங்ல வந்து பாத்தீங்கன்னா ரஜினிக்கு வந்து சுத்தமா சூட்டாவே இல்ல, ரஜினியோட ஃபேஸ் கட் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இல்ல, லுக்கு நல்லா இல்ல. சோ இதை பண்றதுக்கு சிவகார்த்திகேயன் நடிக்க வச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ரிவ்யூவர் பேசியிருக்காரு. சோ அதெல்லாம் எடுத்து போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பெய்டு ரிவ்யூவர்ஸ் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் சோஷியல் மீடியால இருக்காங்க, யூடியூப்லயும் சரி இன்ஸ்டாலையும் சரி. உடனே என்ன உருட்டுவாங்கன்னா, இன்ஸ்டால மட்டும் தான் பெய்டு ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க, யூடியூப்ல இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்ல, யூடியூப் ஆகட்டும் இன்ஸ்டா ஆகட்டும் ரெண்டு பேரும் ஒரே ஆள் தானே. சோ என்ன பண்றாங்கன்னா இன்ஸ்டால இருக்கவங்க மட்டும் தான் காசு வாங்கிட்டு இந்த மாதிரி பெய்டு ரிவ்யூ பண்றாங்க, யூடியூப்ல இருக்கவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி இல்ல. அதுவும் இந்த விஷயத்துல பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து இவ்வளோ நெகட்டிவிட்டி இதுல ஸ்ப்ரெட் பண்ணணும்னு அவசியமே இல்லை, இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்றாங்கன்னா அதுலயே கிளியரா தெரிஞ்சு போச்சு. இதுல வந்து நெகட்டிவிட்டி பரப்புறதுக்குன்னே ஒரு கும்பல் இறங்கி பயங்கரமா வேலை செய்யுது அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. இட்ஸ் பிரசாந்த், அது பிரசாந்த் இருக்கார்ல பாண்டா, சோ அவரை வந்து பாத்தீங்கன்னா போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க. ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா கூலி படம் வந்து அட்ட ஃபிளாப், படம் ஒண்ணுமே பார்க்கவே முடியல எங்க சுத்தமா, அப்படியே தலையை குஞ்சிக்கிட்டு எல்லாம் தேட்டர் விட்டு வெளியே வராங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. நான் போய் பார்த்த தேட்டர்ல அப்படிலாம் யாரும் வரலங்க. நான் தான் சொல்றேன், அந்த படத்துல வந்து ஒரே ஒரு நெகட்டிவ் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த படம் வந்து கொஞ்சம் லேக் ஆகுது, கொஞ்சம் ஸ்லோவா போகுது அப்படின்ற மாதிரி அது மட்டும் தான் நெகட்டிவிட்டியா சொன்னாங்களே தவிர அதை தவிர இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அட்ட ஃபிளாப், ஒண்ணுமே இல்ல, படம் பார்க்கவே முடியல, 2.75 மணி நேரம் எப்படி ஓடுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரிலாம் யாருமே சொல்லல. ஆனா அது சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ரிவ்யூவர்ஸ் வந்து அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தை 2.75 மணி நேரம் ஏன் எடுத்து வச்சாங்கன்னு தெரியல, அவ்வளவு நேரம்ல இந்த படத்துல ஒண்ணுமே இல்ல, சோ இழு இழு இழுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த படத்தை, அதனால உட்காந்து பார்க்கவே முடியல, ரஜினி ஃபேன்ஸ்லாம் தலையை குனிஞ்சுக்கிட்டு தான் தியேட்டர் விட்டு வெளியே வராங்க இப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ இப்போ இண்டஸ்ட்ரியில இருக்க நிறைய பேர் வாயை வந்து ஓபன் பண்ணி பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த மாதிரி நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றாங்கல்ல, பிஆர் கும்பல், பிஆர் பெய்டு ரிவ்யூவர்ஸ் இவங்களா இருக்காங்கல்ல, சோ இவங்களை வந்து பாத்தீங்கன்னா போட்டு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓப்பனாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நேம் மென்ஷன் பண்ணி. இந்த அளவுக்கு எதுக்கு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றீங்க? ஏன்னா இது வந்து பிரசாந்த் பண்றாரா, ப்ளூ சட்டை மாறன் மட்டும் தான் பண்றாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, நிறைய பேர் இருக்காங்க. இவங்க வந்து ஃபேமஸான ரிவ்யூவர்ஸ்ன்றதுனால இவங்க வெளியே தெரியுறாங்க. இவங்களை தவிர எக்கச்சக்கமான பேர் பாத்தீங்கன்னா காசை வாங்கிட்டு இஷ்டத்துக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா பெய்டு ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம ஒரு படத்தை அடிச்சுட்டா அந்த படம் வந்து ஓடவே ஓடாது, ஸோ நம்மளை நம்பி தான் அவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்காங்க. அது எந்த விதத்துலயும் உண்மை கிடையாது. ஏன் தெரியுமா? படம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படமே அந்த படத்தை வந்து காப்பாத்திக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் கூலி படம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ மோசமான படம்லாம் இல்ல. தக் லைஃப் இதுக்கு வந்து தக் லைஃப் பெட்டர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஏங்க தக் லைஃப்லாம் ஓப்பனா சொல்றேன், சுத்தமா பார்க்கவே முடியல படத்தை. அந்த படத்தை வந்து இந்த படத்து கூட கம்பேர் பண்றாங்களே, எனக்கு அதுதான் ஏத்துக்கவே முடியல. ஏன்னா படம் கொஞ்சம் லேகாவது சரி, அதுக்குன்னு இஷ்டத்துக்கு நீங்களே ஒரு ஒரு காரணம் சொல்லி அந்த படம் ஒண்ணுமே இல்லாம அடிச்சு உட்கார வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஜென்ரல் ஆடியன்ஸும் ஃபேமிலி ஆடியன்ஸும் உள்ள போனதுக்கு அப்புறம் அவங்களோட ரிவ்யூஸ்லாம் இருக்கும்ல, படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. சோ இந்த பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து பாத்தீங்கன்னா படத்தை இன்னும் கொஞ்சம் தூக்கிட்டு போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இப்போ கலெக்ஷன் வைஸ்லயும் பயங்கரமான ஒரு இதெல்லாம் போயிட்டு இருக்கு. கூலியோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா 151 கோடி. அதே மாதிரி இப்ப 4 நாள்ல பாத்தீங்கன்னா 404 கோடி வந்து கலெக்ட் பண்ணிருக்கு கிராஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இதுதான் ஹையஸ்ட் தமிழ் சினிமால அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ உங்க எல்லாரும் கேள்வி வருமே, எங்க இந்த லியோ லியோன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்களா, அப்ப லியோ தானே ஹையஸ்ட், அப்ப இது பீட் பண்ணிருச்சா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அதுக்கு வரேன். அதுக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இங்க வந்து பெய்டு ரிவ்யூவர்ஸ் சொன்னல, இந்த பெய்டு ரிவ்யூவர்ஸ் என்ன பண்ணுவாங்க, காசு வாங்கிட்டு இந்த மாதிரி இந்த படத்தை ஓடக்கூடாது, அதாவது யாருக்கிட்ட வாங்குவாங்கன்னா இந்த படம் ஓடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கல்ல அவங்க கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு இந்த படத்தை வந்து அடிச்சு உட்கார வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க கிட்ட காசு வாங்கிட்டு நம்ம பெய்டு ரிவ்யூ பண்ணுவாங்க, படம் ஓடக்கூடாதுன்னு நினைச்சு பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு சைடுல இவங்களாவது பரவாயில்ல, காசு வாங்கிட்டு இந்த மாதிரி வந்து நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றானுங்க. இன்னொரு சைடுல ஃபேன்ஸ்ன்ற பேர்ல, விஜய் ஃபேன்ஸ்ன்ற பேர்ல எனக்கு விஜயை பிடிக்கும், லியோ தான் எப்பவுமே நம்பர் 1ல இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிற விஜய் ஃபேன்ஸ்னு சொல்றதா இல்ல விஜயோட தற்குறிகள்னு சொல்றதா என்னன்னு தெரியல. உண்மையிலே சொல்றேங்க, ரொம்ப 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 தப்பான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனைக்கு விஜய் வந்து பாலிடிக்ஸ்ல வந்துட்டாரு. இந்த ஸ்டேஜ்ல வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரி பண்றதெல்லாம் இருக்குல்ல, அதாவது அவர் பேரை வச்சு இந்த மாதிரி பண்றதெல்லாம் அவருக்கு தான் அது நெகட்டிவிட்டி. லியோவை தூக்கி பிடிக்கிறேன், விஜயை தூக்கி பிடிக்கிறேன் அப்படின்ற பேர்ல இவங்களே போட்டு குழி தோண்டி புதைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இப்ப அவர் ஆல்ரெடி பாலிடிக்ஸ் போயிட்டாரு. இந்த ஸ்டேஜ்லயும் வந்து பாத்தீங்கன்னா கூலி படத்தை வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா அடி அடி அடிச்சிட்டு இருக்காங்க. இல்ல கூலி வந்து அதிகமாக கலெக்ட் பண்ணல, அதை விட அதிகமாக லியோ தான் கலெக்ட் பண்ணிருக்கு. ஸோ லியோ தான் பார்த்தீங்கன்னா டாப்ல இருக்கு. எப்பவுமே தளபதி விஜய் தான்டா ஃபயர் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமா சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸுக்கும் ரஜினி ஃபேன்ஸுக்கும் பயங்கரமா ஃபைட் வந்து போயிட்டு இருந்தது. இது இப்போதான் ஸ்டார்ட் ஆச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்ல, கூலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. இல்ல எங்க தளபதி தான் கெத்து, எங்க தளபதி தான் கெத்து அப்படின்ற மாதிரி அப்பயே ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் இந்த ஃபைட் போயிட்டு இருந்தது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த பேடி ஒரு பக்கம் நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சைடுல விஜய் ஃபேன்ஸ் என்ன பண்றாங்க, எங்க தளபதி தான் கெத்து அப்படின்னு சொல்லிட்டு கூலி படத்தை போட்டு அடிக்கிறாங்க. ஸோ ரெண்டு சைடுலயும் பயங்கரமா நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்றதால ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப அதிகமா போயிடுச்சு. கூலி படம் வந்து சுத்தமா இல்ல அப்படின்ற ஒரு டாக் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா பேசப்பட்டுருச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்லயும் கூலி படம் இப்போ வரைக்கும் ஓடுதுன்னு என்ன தெரியுமா, அந்த படம் வந்து அந்த படத்தை தன்னைத்தானே காப்பாத்திக்கிச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த படம் நல்லா இருக்கு. ஸோ நல்லா இருக்க ரீசனால் தான் பாத்தீங்கன்னா இவ்வளோ நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணாலுமே அந்த படம் இந்த அளவுக்கு கலெக்ட் ஆயிட்டு இருக்கு. ஓகே, நேத்து கூட ஒரு தேட்டர்ல பாத்தேங்க, ஹவுஸ் ஃபுல்லுங்க, நைட் ஷோ. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தேட்டர்ல இப்போ வரைக்கும் கிரௌடு வந்துகிட்டு தான் இருக்கு. மண்டே நைட்டும் இந்த அளவுக்கு கிரௌடு வருதுன்னா அப்ப அதுல இருந்தே தெரியும் அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவிட்டி எல்லாம் ஆன்லைன்ல சோஷியல் மீடியால அதிகமா ஸ்ப்ரெட் பண்ணாலுமே அந்த பிளாஷ்பேக் அந்த டிஏஜிங் சீனை வந்து மொக்க மொக்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அந்த டிஏஜிங் சீனுக்கு தான் பாத்தீங்கன்னா மொத்த தேட்டரும் பாத்தீங்கன்னா தெரியுது. ஸோ ஒரு 5 நிமிஷம் சீனுக்கே பாத்தீங்கன்னா மொத்த தேட்டரும் பிளாஸ்ட் ஆகுதுன்னா அப்போ எல்லாரும் அந்த சீனுக்கோசம் எவ்வளவு வெயிட் பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அந்த சீனுக்கோசம் மட்டும் தான் இந்த படத்தை பார்க்க வரேன், ரெண்டாவது தடவை மூணாவது தடவை இந்த படத்தை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்க ரிப்பீட் மோட்ல, அது காரணம் வந்து அந்த பிளாஷ்பேக் சீன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எந்த சீனை இவங்க மொக்க அந்த டிஏஜிக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகல, நல்லா இல்ல, ரஜினி லுக் வந்து நல்லா இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்களோ அந்த சீனை பார்க்கறதுக்கு தான் மொத்த பேரும் கூட்டம் கூட்டமா வந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா தலைவர் அந்த ஸ்வாக் அந்த ஸ்டைலோட பாத்தீங்கன்னா அந்த டிஏஜிங் லுக்ல பார்க்கும்போது உண்மையில சூப்பரா இருந்தது. எனக்கு பர்சனலா ரொம்பவே பிடிச்சிருந்தது. சரி, இன்னும் கொஞ்சம் சீனை கொஞ்சம் லென்த்தா வச்சிருக்கலாம் மேடம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு தவிர எந்த இடத்துல நல்லா இல்ல மொக்கையா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் தோணவே இல்லை. ஆனா இவனுங்களுக்கு மட்டும் எப்படி தோணும் தெரியல, காசு வாங்கிட்டு என்ன வேணா பேசலாம் போல இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. எனிவேஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூலி படம் பிளாக் பஸ்டரா இல்ல கூலி வந்து டிசாஸ்டரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வாரத்தை சொல்லலாம் பிளாக் பஸ்டர் தான். அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன் வைஸ்ல பிளாக் பஸ்டர் தான், லியோவோட அதிகம் தான், அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். விஜய் ஃபேன்ஸ் இதை ஒத்துக்கிறாங்களோ இல்ல கமெண்ட்ல வந்து கதறாங்களோ அது அவங்க விருப்பம். ஆனா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அவங்க ஒத்துக்கிறது அவங்களுக்கு நல்லதோ இல்லையோ அவங்க தலைவருக்கு நல்லது. அரசியலுக்கு போயிட்டாரா டே, நீங்க பண்றதால ரஜினி ஃபேன்ஸ் ஓட்டு போடணும்னு நினைக்கிற ரஜினி ஃபேன்ஸ் கூட பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆல்ரெடி அஜித் ஃபேன்ஸுக்கும் விஜய் ஃபேன்ஸுக்கும் செட் ஆகாது. இன்னொரு சைடுல ரஜினி ஃபேன்ஸுக்கும் இப்போ விஜய் ஃபேன்ஸுக்கும் செட் ஆகாது அப்படின்றது தெரியும். இன்னொரு சைடுல சூர்யா ஃபேன்ஸுக்கும் விஜய் ஃபேன்ஸுக்கும் செட் ஆகாது. எல்லாரும் மேலே தாக்குதல் நடத்துறேன், தளபதி தான் கெத்துன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேர்கிட்டையும் வம்பு வளர்த்து வச்சுட்டாங்க. ஸோ எப்படா ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. தயவு செஞ்சு உங்க தளபதிக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இதுக்கப்புறம் வர படங்களை அடிக்காதீங்க. தளபதி வந்து பாத்தீங்கன்னா சினிமா விட்டு வெளியே வந்துட்டாரு அப்படின்றத நம்புங்க, ஒத்துக்கோங்க. அப்படி இல்லையா திருப்பி நீங்க இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2026க்கு அப்புறம் உங்க தளபதி என்ன சொல்லியிருக்காரு, சினிமாவுக்கு நான் இதோட எண்டு கார்டு, ஜனநாயகன் தான் கடைசி படம் சொன்னார்ல, நீங்க ஆசைப்படுற மாதிரி அவரு அதோட கடைசி படமா இருக்காது, திருப்பி வந்துருவாரு. ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்றதால அவருக்கு வர அந்த ஆப் இருக்குல்ல, அந்த ஆப் மூலியமா திருப்பி அவர் சினிமா நடிக்க தான் வரணும். ஸோ நீங்க வந்து திருப்பி ஒரு சினிமாவே நடிச்சிட்டு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவரை தூக்கி பிடிக்கிறதா சொல்லிட்டு மற்ற ஹீரோஸை போட்டு அடிங்க, மற்ற ஹீரோஸோட படத்தை போட்டு அடிங்க. இல்ல அவர் ஒரு பொலிட்டிக்கல் லீடரா ஆகணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு இதோட விட்டுருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ், இது நிறைய டிவிகே தொண்டர்களும் அதே மாதிரி விஜய் ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒத்துப்பாங்க. ஆனா நிறைய தற்கூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டுறானுங்க. அவனுங்களுக்கு இன்னும் ஏத்துக்க முடியல. எப்படிடா லியோ கீழன்னு சொல்லுவீங்க, எப்படிடா ரஜினி படம் அதோட வசூலாயிடுச்சுன்னு சொல்லுவீங்க, ஏன்டா வசூலாச்சுன்னு நீங்க சொல்லும் போது மற்ற ஃபேன்ஸ்லாம் ஏத்துக்கலையா, நீங்க ஏன்டா ஏத்துக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போதைக்கு கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 404 கோடின்னு சொன்னல, அது வந்து 4 நாள் கலெக்ஷன். ஸோ இது கண்டிப்பா பார்த்தீங்கன்னா லியோ ஜெயிலர் எல்லாத்தோட இந்த படம் அதிகமாக கலெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் சினிமாவோட ஹையஸ்ட் கலெக்டட் படமா கண்டிப்பா கூலி தான் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா இப்போதைக்கு போயிட்டு இருக்க கலெக்ஷன் ரேஞ்ச் அந்த மாதிரி. ஸோ இந்த ரேஞ்சை பார்க்கும்போது கண்டிப்பா எல்லாத்தையும் பீட் பண்ணி ஆல் டைம் ஹை இருக்கும்ல, லியோலாம் ஆல் டைம் ஹை இருக்குல்ல. ஸோ இந்த எல்லாத்தையும் பீட் பண்ணி ஜெயிலர் எல்லாத்தையும் பீட் பண்ணி கண்டிப்பா கூலி தான் வந்து மேலே இருக்க போகுது அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஸோ இதை வந்து ஒத்துக்கணும், இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதான் சொல்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா சில பேர் யார் அக்செப்ட் பண்ணிக்கணுமோ அவங்களுக்கு சொல்றேன். ஏன்னா நம்ம ஒரு ஆக்டரோட ஃபேனா இருக்கும், அந்த ஆக்டரை பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் அவங்கள தூக்கி வச்சு பேசுறது தப்பே கிடையாது. அதுக்குன்னு அவங்களுக்கு மேல யாருமே இல்லை, எல்லாத்துக்கும் மேல அவர் தான், உச்சத்துல அவர் தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க பேசுறது தப்பு கிடையாது, ஆனா அவருக்கு மேல ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்றதான் ரியாலிட்டி. அதை ஒத்துக்கிட்டா பெட்டர் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனவே கூலி படம் நீங்க போய் பார்த்திருந்தா உங்களோட ஜெனியூனான தாட்டை வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. படம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சில ஹீரோஸோட ஃபேன்ஸ்லாம் சொல்ற மாதிரி கூலி வந்து டிசாஸ்டர் தான் அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, மத்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.